தீராத சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும்? சார், என் உடம்புல இன்சுலின் நிறைய சுரக்குது, ஆனா என் உடம்பு அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது, அதனாலேயே என்னோட பிளட் சுகர் கண்ட்ரோல் இல்லாம இருக்கு, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ண வைக்கிறது? ரத்தத்துல கொழுப்பு அதிகமா இருக்கு, ஹார்ட் அட்டாக் வந்துரும்னு பயமுறுத்துறாங்க, மாத்திரை கூட சாப்பிட்றேன், ஆனா கண்ட்ரோல் ஆகாம இருக்கு, நான் என்ன பண்ண? வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்றேன் சார், ஆனா 1 கிலோ எடை குறைவதே பிரம்ம பிரயத்தனமா இருக்கு, நான் என்ன பண்ண? இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு எவ்வாறு செய்யணும், அதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத பார்ப்போமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கம். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 7 விஷயங்கள்ல நம்முடைய ஆரோக்கியம் சார்ந்த கவனமும், இந்த 7 விஷயத்தை வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியும் நம்மிடம் இருக்குமேயானால், இன்றைக்கு ஏற்படுகின்ற தீர்க்க முடியாத நோய்கள்ல 90% அதே போல வாழ்வியல் முறை நோய்கள்ல ஒரு 90% அற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை சாத்தியம்தான். உணவை கொண்டு ஆரோக்கியமாக எவ்வாறு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களுடைய தீவிரத்தை குறைத்துக் கொள்வது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய நோய்களால் ஏற்படுகின்ற பலவீனங்களையும் பக்க விளைவுகளையும் குறைத்துக் கொள்வது மட்டுமல்ல, எந்த நோயோடு நாம் போராடி கொண்டிருந்தாலும் ஆரோக்கியமான நல்வாழ்வுக்காக நாம் சில வகையான வீட்டு சமையலறையில் உணவாக பயன்படுத்துகின்ற சில காரணிகளை தீநீராக உணவாக சாப்பிடும்போது என்ன நல்ல மாற்றங்கள் நமக்கு ஏற்படும்ங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி தான் இந்த நிகழ்ச்சியுடைய அடிப்படை நோக்கம். அந்த வகையில இன்றைக்கு நாவல் கொட்டை தீநீர்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான் பார்க்க போறோம். நாவல் கொட்டை, நாவல் மரத்துடைய இலை, நாவல் மரப்பட்டை மற்றும் நாவல் மரத்துடைய வேர், இது கூட சுக்கு மற்றும் தனியா. பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். பொதுவா பஞ்சாங்கம்னா ஒரு மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய 5 விஷயங்களை பயன்படுத்துவது. அதுபோல அந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய 4 பொருட்களை ஒன்றாக இணைக்கும் போது எவ்வாறு 4 மரக்கட்டைகளை ஒன்றாக சேர்த்து ஒரு நாற்காலி நாம் உட்காரக்கூடிய அளவுக்கு செய்ய முடியுதோ, அதே போல இந்த 4 பொருட்களும் ஒன்றாக சேரும் போது உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை மட்டுமல்ல, உடலையே உரமாக மாற்றி ஆரோக்கிய வாழ்வை தரும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. அந்த வகையில நாவல் மரப்பட்டை, நாவல் மரக்கொட்டை, நாவல் மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலை, நாவல் மரப்பட்டையோடு சுக்கும் தனியாவும் சேர்த்த மொத்தமே 3 பொருட்கள் தான்.
இவை அனைத்துமே நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். இவை அனைத்தையும் ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கலாம். முதலாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய நோய். சர்க்கரை நோயில 2 பெரும் வகை சர்க்கரை நோயை நம்ம பார்க்கிறோம். ஒன்று, இன்சுலின் சுரப்பே இல்லாமல் போய் கணையமே வறண்டு போய் நமக்கு ஏற்படுகின்ற சர்க்கரை நோய், இதை டைப் 1 டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம். மற்றொன்று, இன்சுலின் சுரப்பு இருக்கிறது, நமக்கு தேவையான அளவு இல்லை, அல்லது அந்த அமிலத்தை உறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம் அணுக்களுக்கு பலமற்ற ஒரு நிலை நிலவுகிறதுன்னு சொல்லக்கூடிய டைப் 2 டயபெட்டிஸ். இந்த டைப் 1 மற்றும் டைப் 2 டயபெட்டிஸ் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு விஷயத்திலையும் நம்முடைய கவனம் ரொம்ப முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். அன்னைக்கு ஒரு 30 வயது, உடல் சோர்வு, மருத்துவமனைக்கு போறோம், மருத்துவர்களை பார்க்கிறோம். பரிசோதனைகளுக்கு பிறகு உங்களுக்கு சர்க்கரை நோய் ஏற்பட்டிருக்கிறன்னு மருந்துகளை கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது இரத்த சர்க்கரையோட அளவு சீராக இருந்தாலும் கூட நாள் ஆக ஆக மாத்திரைகளுடைய அளவும் நோயுடைய பக்க விளைவும் கூடிக்கொண்டே போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மை சிரமப்படுத்துவதாக இருக்கிறது இல்லையா? அப்ப இந்த சிரமத்தை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அழகான வழிமுறை என்னன்னா, டைப் 2 டயபெட்டிஸ் நோயாளிகள் அனைவரும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கக்கூடிய, அதாவது உடல் சுரக்கக்கூடிய அமிலங்களை உடலுடைய அணுக்களும் உறுப்புகளும் முழுமையாக ஈர்த்து கொள்வதற்கு தேவையான ஆற்றலை மேம்படுத்துவதுதான். இது எதிலிருந்து கிடைக்கும்னா, அதுக்குத்தான் இந்த நாவல் கொட்டை தீநீர் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இன்சுலின் போட்டு கொண்டிருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் கூட இன்சுலின் போட்டும் எனக்கு சர்க்கரை குறையவில்லைன்ற சிரமத்திலிருந்து மீட்டு கொள்வதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா இந்த டீ தான். ஏன்னா நிறைய பேர் நான் பார்க்கிறேன், சர்க்கரை குறையல, சர்க்கரை குறையல, இந்த ஊசி அந்த ஊசி இது அது நிறைய விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்கிறோம். என்ன ஆகுதுன்னா உடம்புக்குள்ள இன்சுலின் ரெசிஸ்ட் ஆக ஆரம்பிக்குது. இன்சுலின் நம்ம போடுறோம், ஆனா அதை அணுக்கள் உறிஞ்சு கொள்ள வேணும் இல்லையா? அந்த மாற்றம், அந்த ஒரு பெரும் மாற்றத்தை தவிர்த்து உடல் சுரக்கக்கூடிய ஊசி மூலமாக போட்டுக்கொள்ளக்கூடிய அந்த ரெண்டு விஷயத்தையும் சீராக்க வேண்டும்னா அதுக்கு இந்த நாவல் கொட்டை தீநீரை விட சிறந்த ஒரு சுலபமான கைமருந்து இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். கட்டுப்படாத சர்க்கரை நோய், மருந்து, உணவு, உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, உடல் கழிவு நீக்கம்னு நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் குறிக்கோளாகவே நான் செய்து கொண்டிருக்கிறேன். செய்யக்கூடிய வேலையை கூட நான் 80% குறைச்சிட்டேன் சார், ஆனாலும் எனக்கு இந்த சிறுநீர் மண்டல தொற்று வரக்கூடாது, ரத்த சுத்தி ஆகணும், கொழுப்பு குறையணும், உடம்பு எடை குறையணும், எப்பொழுதுமே நான் ஹாப்பியாக இருக்கணும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மனசில் இருக்கக்கூடிய உற்சாகமும் தெம்பும் எனக்கு குறையக்கூடாது. நான் என்ன செய்யணும்? லவங்கப்பட்டை தீநீர் சாப்பிடணும். லவங்கப்பட்டை தீநீர் எப்படி செய்யணும், அதோடைய குணம் என்ன, ஏன் நம் அனைவருக்குமே அது ஒரு சிறந்த உற்சாக பானம் அப்படிங்கிறத விவரமாக பார்க்கலாம்.
முடியுமேயானால் கட்டுப்படாத சர்க்கரை நோய் கூட கட்டுப்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில இந்த சர்க்கரை நோய் கட்டுப்படாமல் இருப்பவர்களும் சரி, ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய டைப் 2 சார்ந்த சர்க்கரை நோயாளிகளும் சரி, அல்லது இன்சுலின் மீண்டும் மீண்டும் இட்டு கூட நம்முடைய உடல்ல பலவீனம் மிகப்பெரியதாக இருக்கிறது, மாற்றம் மிகப்பெரியதாக இருக்குன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயாளிகளும் சரி, யாராக இருந்தாலுமே நம் ஆற்றலை மேம்படுத்தி நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நாவல் கொட்டை தீநீர் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். எவ்வாறு சர்க்கரை நோய் ஒரு எபிடமிக்னு சொல்ற மாதிரி உலகமெங்கும் பரவி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறதோ, அதே போல உடல்ல ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சார மாறுபாடுகள் மற்றும் ஒரு நோயாக இருக்கிறத என்ன முயற்சி செய்தாலுமே என்னுடைய ஆற்றல் அதிகரிக்கவில்லை. உடற்பயிற்சி, மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய உணவு முறைகள், மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டாலும் கூட என்னுடைய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள் பெரிய மாற்றமடையாமல் என்னை சிரமப்படுத்துகிறது. ஒவ்வொரு முறை நான் மருத்துவர்கிட்ட போகும்போதும் இதய பாதிப்புகளை பற்றியும் நாளமிலா சுரப்புகளுடைய பாதிப்பை பற்றியும், ஏன் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நான் மருத்துவர்கிட்ட சொன்னா கூட அதை அவர் நம்ப மறுக்காமல் தொடர்ந்து என்னை வசை பாடுகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய புலம்பல்கள் வருவதை நம்ம பார்க்கிறோம். மருந்துகளால் உடல் ஆரோக்கியத்தை ஒரு 30% மேல் மாற்ற முடியாது. 70% நம்முடைய உணவும் உடல் கழிவு நீக்கமும் மூச்சு தியான பயிற்சியும் தான் நமக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். மருந்தை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதை காட்டிலும் ஆரோக்கியமான வாழ்வியல் முறையை பின்பற்றி ஆரோக்கியமாக வாழ்வதுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்காக மருந்துகள் தேவை இல்லை அப்படிங்கிறது கிடையாது. மருந்துகள் நன்றாக வேலை செய்தாலே 30% மேல் நம்ம ஆரோக்கியத்திற்கு அது மேலே உதவி செய்யாது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வகையில உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு, ரத்தத்தில் தேங்கி கிடக்கக்கூடிய கொழுப்பு, நம்முடைய இரத்த அணுக்கள்ல இருக்கக்கூடிய தேவையற்ற மாற்றங்கள், இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், அடைப்புகள் வரை அனைத்தையுமே கரைத்து கொழுப்பு மண்டலம் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த நாவல் கொட்டை தீநீர் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். நாவல் கொட்டை, நாவல் மரப்பட்டை, நாவல் வேர்பட்டை மற்றும் நாவல் இலை, அது கூட சுக்கு மற்றும் கொத்துமல்லி விதைன்னு சொல்லக்கூடிய தனியா, 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அவ்வளவு பெரிய மாற்றத்தை உடல் அதுடைய பரிணாம வளர்ச்சியிலும் வளர்சிதை வளர்ச்சியிலும் ஏற்படுத்தப்படும் போது இந்த தீராத நோய், ஆயுள் முழுவதும் மருந்துகள் சாப்பிட வேண்டும்னு சொல்லப்படுகின்ற நோய்களுடைய சிரமங்கள் கூட படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்கலாம். பெண் குழந்தைகள் நிறைய பேருக்கு இன்றைக்கு குறிப்பாக 10, 11, 12ன்னு சொல்லக்கூடிய 3 வருடங்களும் மிகப்பெரிய அளவு அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வருடங்களாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த 3 வருடங்களிலும் குழந்தைகள் பெரும்பாலும் உடற்பயிற்சியற்று அதீத மன உளைச்சலோடு படிப்புகளில் கவனம் செலுத்த ஆரம்பிக்கும் போது மாதவிலக்குகளில் ஏற்படுகின்ற கோளாறுகளும் அதைவிட மோசமாக உடல் எடையும் தீவிரமடைந்து விடுவதை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் மாதவிலக்கு கோளாறுகளால் ஏற்படுகின்ற சிரமம்னு நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா இந்த நாவல் கொட்டை சூரணத்தை நம்ம சொல்லலாம். பாருங்க, சுலபமான மருந்து தானே. நாவல் கொட்டை, நாவல் மரப்பட்டை, நாவல் வேர்பட்டை, நாவல் இலை, அது கூட சுக்கு மற்றும் கொத்துமல்லி விலையை சேர்ந்து செய்யக்கூடிய அழகான அருமருந்து. தீநீராக பயன்படுத்தப்படும் போது சர்க்கரை நோய், கொழுப்பு நோய், இதய நோய், உடல் சோர்வு நோய், உடல் எடை நோய் வரை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக, உணவாக பயன்படுத்தக்கூடிய அருமருந்தாக இதை தொடர்ந்து நாம் பயன்படுத்துகின்ற ஒரு முயற்சியை வைத்து கொண்டாலே உணவே மருந்து அப்படிங்கிற கொள்கையை நாம் உண்ணுகின்ற ஒவ்வொரு உணவிலும் பார்த்து பார்த்து சாப்பிடுகின்ற ஒரு மனநிலையை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு மூலிகை தீநீரோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா DR.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.